வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் நியூஸ் இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல தமிழ் நடிகை ஒருத்தங்களுக்கு இப்போ ரீசெண்டாக பிரம்மாண்டமாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் சந்தானம் அவங்களோட நடிப்பில் வெளியான டிக்கிலோனா திரைப்படத்தில் லீடு ஹீரோயினாக நடித்து ரொம்பவும் பிரபலமானவங்க தான் shirin காஞ்ச்வாலா. தமிழில் இவங்க இந்த திரைப்படம் மட்டும் இல்லாமல் சிபிராஜ் அவங்களோட நடிப்பில் வெளியான வால்டர் திரைப்படத்துலையும், இதே போல் சிவகார்த்திகேயன் அவங்களோட தயாரிப்பில் வெளியான நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா படத்துலையும் லீடு ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இதே போல் மிஸ்டர் ஜூ கீப்பர்ன்ற புகழ் நடிப்பில் வெளியாக போகிற படத்துலையும் இவங்க லீடு ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இவங்களுக்கு தான் ரொம்பவும் பிரம்மாண்டமான முறையில் திருமண நிச்சயதார்த்தம் இப்போது நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க மும்பையை சேர்ந்தவங்க. ஆரம்பத்தில் ஏரோஸ்ட்ராம் மூணு வருடம் பணியாற்றின இவங்க அதுக்கப்புறம் மாடலிங் துறையை சூஸ் பண்ணாங்க. இதுக்கப்புறம் நடிக்கலாம்னு நடிகையாக இப்போது வலம் வராங்க. shirin அவங்க காதல் திருமணம் தான் செஞ்சுக்கிறாங்க. இவங்க துபாயை சேர்ந்த தொழிலதிபரான அசார் மூன்னுன்றவங்கள காதலிச்சிட்டு வந்தாங்க. இப்போது குடும்பத்தோட சம்மதத்தோட இந்த திருமண நிச்சயதார்த்தம் ரொம்பவும் கிராண்டாக நடந்திருக்கு. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. shirin அசார் மூன் இருவருக்குமே தமிழ் சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் நியூஸுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானி கிளிக் பண்ணிடுங்க.